கிட்டத்தான் இருக்குது, ஒண்ணு அதாவது உசுரோட இருக்கா இல்லையாங்க தெரியல, கொஞ்சம் தூரத்தில் நின்று இருந்திருப்பாரு, கண்டுபிடிச்சிக்கிற முடியல. அதுல மறைவானது நமக்கு தெரியாம போச்சுன்னு அவங்க சொல்றாங்க. அப்ப என்ன விளங்கிக்கிறேன்னு, ஜின்னாகவே இருந்தாலும் சரி, மனுஷனை விடுங்க, ஜின்களாக இருந்தாலும் சரி, அவைகள் எங்க போய் ஆஜராகிறார்களோ அதுதான் அறிந்து கொள்ள முடியுமே தவிர ஆஜராகாத ஒன்றை அவர்களால் ஜின்களால் அறிந்து கொள்ளவே முடியாது என்பதற்கு இந்த சூரத்து சபா என்ற அத்தியாயத்தில் உள்ள 14வது வசனம் பெரிய சான்றா இருக்குது. இன்னும் சொல்ல போனா மறைவான விஷயங்களை அறிந்து கொள்ளணும்னு சொன்னா அதற்கான அதிகமான வாய்ப்பு பெற்றவர் சுலைமான் நபி தான். சுலைமான் நபிக்கு வந்து ஒரு அதிசயமான ஒரு ஆற்றல்கள் நல்லா கொடுத்திருந்தான். அதாவது மனித சக்திக்கு கற்பனை பண்ண முடியாத ஆற்றலை எல்லாம் நல்லா கொடுத்திருந்தான். என்னென்ன ஆற்றலாம் கொடுத்திருந்தான்? யா அய்யுஹன்னாஸ் உல்லிம்னா மன்திக தைர், பறவை பேசுகின்ற மொழிகள் எல்லாம் எங்களுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது சுலைமான் நபி சொல்றாங்க. அதெல்லாம் எறும்பு பேசுனாலும் அவருக்கு விளங்கி இருக்கு. எறும்பு தமக்குள்ள, அதுக்கு எறும்புன்ற ஒரு அத்தியாயம், எறும்பு பத்தி ஒரு சம்பவம் வருது, சுலைமான் நபியுடைய தொடர்புடைய சம்பவம் தான். அவை பேசிக்கொண்ட செய்திகள் எல்லாம் யாருக்கு தெரியுது? சுலைமான் நபிக்கு விளங்குது. என்ன இந்த மாதிரி பேசிட்டு எறும்பு, அந்த சிட்டுக்குருவி நம்மளை பத்தி பேசுற மாதிரி தெரியுதே, இப்படி எல்லாம் அவர் கண்டுபிடிச்சிட்டு வரான். அவைகள் பறவைகள் தமக்குள்ளே பேசிக்கொள்ளக்கூடிய மொழிகளை எல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கலை அல்லாஹ் நினைஞ்சிருந்தான், அவருக்கு கற்றுக் கொடுத்திருந்தான். அதே மாதிரி வந்து அவருக்கு ஜின்களை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். இது மாதிரி பெரிய பெரிய ஆற்றல்கள்லாம் அவருக்கு இருந்துச்சு. அப்ப சுலைமான் நபிக்கு இவ்வளவு பெரிய ஆற்றல் இருந்தும் கூட அவர் மறைவானது அறிந்து கொண்டிருந்தாரா? ஒரு நபியா பார்க்கணும்ல, மறைவான செய்திகளை நீங்க யார மகான் அறிகிறாங்க, அவங்க அறிகிறாங்க, மூத்தா போன பிறகு அறிந்து கொள்கிறார் நினைக்கிறீங்களே. அப்ப சுலைமான் நபிக்கு வந்து உசுரோட இருக்கும்போது அவர் வந்து அறிந்து கொண்டாரா? இல்ல. இது வந்து சூரத்து நம்லுல 20ல இருந்து 23 வரைக்கும் பாருங்க. எறும்புங்கிற அத்தியாயத்துல 20ல இருந்து 23 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு அழகான இது, அதாவது அந்த ஹுது ஹுது பறவை, அதாவது மரங்கொத்தி பறவை, மரங்கொத்தி பறவை ஒண்ணு இருக்குது. அந்த பறவை என்ன செய்யறாரு, ஒரு பகுதிக்கு சுலைமான் நபி அனுப்புறாரு. போனா அது காண லேட் ஆயிடுச்சு. ஒத்த ஃபக்கத தைர, அந்த மரங்கொத்தி பறவையை அவர் காணவில்லை. ஃபகால மாலி லா அரல் ஹுதுஹுத, அந்த ஹுதுஹுது பறவையை நான் காணல, எங்க அது போச்சு? அம்கான மினல் காயிபீன், அல்லது ஓடி போய் விட்டதா? லவ் அஸிபனஹு அதாபன் சதீதன், அந்த பறவை வந்தவன நான் கடுமையாக அதை நினைஞ்சிருப்பேன், அதுக்கு வந்து வேதனைப்படுத்துவேன் சொல்லிக்கிறாம ஓடி போச்சு அந்த பறவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவையெல்லாம் நல்லா வசப்படுத்தி கொடுத்திருந்தான். இந்த ஹுதுஹுதுங்கிற பறவை வந்து ரூட் எடுக்கிறதுக்காக வேண்டி அங்க போய் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு சொன்னா அது பறந்து போயிட்டு வந்து ஒரு மெசேஜை வந்து சொல்லும் அதனுடைய பாஷையில. அதால அவர் கற்றுக் கொடுத்திருக்கான், அவ்வளவுதான். அதை நம்ம நம்பணும். அப்ப அவ்வளவு ஏத்தி என்னி பி சுல்தானின் முபீன், அதுல தெளிவான ஏதாவது ஒரு மெசேஜோட வரணும். இல்லாம அது லேட்டா கிட்டா வந்துச்சுன்னு சொன்னா அதை நான் வந்து தண்டிப்பேன் அப்படின்னு சுலைமான் சொன்னார். கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆன பிறகு அது வந்துருச்சு. அந்த பறவை வந்தவுடனே அகத்து பிமாலம் துகைத்து பி, உமக்கு தெரியாத ஒரு செய்தியை நான் தெரிந்து வந்திருக்கிறேன்.
ஜித்துக்க மின் சபையின் பி நபையின் யகீன், சபா என்ற நகரத்திலிருந்து உறுதியான ஒரு செய்தியோடு நான் அணைஞ்சிருக்கிறேன், வந்திருக்கிறேன். அங்க ஒரு பொம்பளை சபைங்கிற ஊர்ல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறா, ஆம்பளைகளுக்கெல்லாம் ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கிறா, பெருமாண்டமான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறா, அந்த News நான் உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது விஷயம். இது என்ன கவனிக்கணும்னு கேட்டா, ஹுது ஹுதுங்கிற அந்த பறவையை காணா, எங்க போச்சுன்னு அவருக்கு தெரியல, எங்க போச்சு இது தெரியலையே, வரட்டும் பாத்துக்கிறேன், உள்ள தேடிட்டு இருக்கோம் காணலையேங்கிறார். அப்ப ஒரு நபியா இருக்கிறாரு, இந்த பறவை எங்க இருக்குது, இப்ப எதுக்கு போயிருக்குது, என்ன டியூட்டியை பாக்குறதுக்கு போயிருக்கு அவருக்கு தெரியல. சரி, பக்கத்துல ஒரு நாடு இருக்குது, அங்க ஒரு ராஜ்யம் நடக்குது, அந்த ராஜ்யத்துல ஒரு பெண்ணு ஆட்சி பண்றா, பிரம்மாண்டமான ஒரு சிம்மாசனத்தை அவர் வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மெசேஜ் இவருக்கு தெரியுதுன்னா தெரியல. ஏன் தெரியல? அந்த பறவையே சொல்லுது, உனக்கு தெரியாத ஒரு News நான் உனக்கு கொண்டு வர்றேன். அகத்துக்க விமாலம் துஹித்து பிஹி, உனக்கு தெரியாத ஒரு செய்தி நான் கொண்டு வந்திருக்கிறேங்கிறாங்க. அந்த பறவை சொல்லுது. அப்ப இந்த சுலைமான் நபி இவ்வளவு பெரிய ஆட்சியை வச்சிருக்கிற சுலைமான் நபிக்கு இன்னொரு சபாண்டு ஒரு நகரம் இருக்கிறதோ, அங்க ஒரு நாடு இருக்கிறதோ, அங்க ஒரு ஆட்சி இருக்கிறதோ, அங்க ஒரு பெண்மணி அங்க ஜனாதிபதியா இருக்கிறதோ, இந்த மெசேஜ் எதுவுமே அவர் கண்டுபிடிக்க முடியல. அவர் இருக்கிறார், ஒரு ஆட்சியாளரா இருக்காரு, ஒரு உலகத்தை கட்டி ஆளக்கூடிய பவர் எல்லாம் கொடுத்திருக்கிறான். அவர் பார்வைக்கு அப்பாற்பட்டு ஒரு நாடும் இருக்குது, உலகத்தை கட்டி ஆண்டாரு, அவர் கண்ணுக்கு தெரியாத இவர் ராஜாவா இருக்காரு, அங்க பார்த்தா இன்னொரு ராஜ்யம் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இன்னொரு ராஜ்யம் நடக்கிற விஷயத்தை வந்து இந்த பறவை மூலமாகத்தான் அவர் அறிந்து கொள்ள முடிஞ்சே தவிர அதுக்கு முன்னாடி அறிந்து கொள்ள முடியல. அப்ப இதுதான் அறிந்து கொள்ற ஆற்றல். ஏன் முடியல? அவர் பார்க்கல. ஒண்ணு பார்க்கணும், அல்லது பார்த்தவர்கள் வந்து சொல்லி கேட்கணும், அப்பதான் அறிந்து கொள்ள முடியும். அந்த வழிமுறை இல்லாதனால அது மறைவான விஷயங்கள். இப்ப சுலைமான் நபிக்கு அது மறைவாக இருந்ததுனால அவருக்கு தெரிய முடியல. நீங்க சூர யூசுஃப படிங்க, யூசுப்ங்கிற அத்தியாயம் இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தகப்பனாரு யாரு? யாக்கூப். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தகப்பனாரு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூபுக்கு பேர் தான் இஸ்ராயல்ங்கிறது. அந்த யாக்கூபுடைய தகப்பனார் இஸ்ஹாக்கு, இஸ்ஹாக்குடைய தகப்பனார் இப்ராஹிம். என்ன வழிமுறைன்னு பாருங்க. இப்ராஹிமுடைய மகன் இஸ்ஹாக்கு, இஸ்ஹாக்குடைய மகன் யாக்கூபு, யாக்கூபுடைய மகன் யூசுப். இப்படி ஒரு அருமையான நபிமார்களுடைய பாரம்பரியம், அது ஒரு பாரம்பரியமா வந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் வந்த யாக்கூப் நபிக்கு, இப்ராஹிம் நபியுடைய பேரனுக்கு அல்லாஹுவால் நற்செய்தி வழங்கப்பட்டு கொடுக்கப்பட்டவர். இந்த யாக்கூப் நபி கூட இஸ்ஹாக்கு கொடுக்கும் போதே அல்லாஹ் நற்செய்தி கொடுக்கிறான். வஷர்நாஹு பி இஸ்ஹாக வமின் வராய் இஸ்ஹாக யாக்கூப், இஸ்ஹாக்கு பற்றியும் நற்செய்தி சொன்னோம், இஸ்ஹாக்குக்கு யாக்கூப் பிறப்பார் என்ற நற்செய்தியும் அவன் செஞ்சோம் சொன்னோம் அப்படின்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு சிறந்த நபி. அவர் பேர்ல ஒரு சமுதாயம், இஸ்ரவேலர் ஒரு சமுதாயம் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபிக்கு அவருடைய மகன் யூசுப் அந்த கூட பிறந்தவர்களால் அவர் வந்து கடத்தப்பட போற விஷயம் தெரியல. கடத்திட்டு போயிட்டாங்கல்ல. தகப்பனாரு 12 பிள்ளைங்க, 11 பேரும் சேர்ந்துகிட்டு யாரை கடத்துறாங்க? யூசுப் நபியை கடத்துறாங்க. என்ன சொல்லி கடத்துறாங்க? ஆடு மேய்க்கணும்னு கூட்டிட்டு போறாங்க. இவருக்கு மறைவான விஷயம் தெரிஞ்சிருந்தா என்னடா இது ஆடு மேய்க்க ஏமாத்த பாக்குறியா, ஆடு மேய்க்கன்னு கூட்டிட்டு போய் நீ காலி பண்ண திட்டம் போட்டுருக்கிற அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அவருக்கு தெரியல, கடத்திட்டு போயிட்டாங்க. யாக்கூப் நபி பெரிய நபி, சிறந்த நபி, அவர் வழியாகத்தான் ஏராளமான நபிமார்கள் தோன்றிருக்கிறாங்க. யாக்கூப் நபி வழியாகத்தான் எல்லாம் யாக்கூப் நபியுடைய வாரிசு தான். யாரு? தாவூது, சுலைமானு, எல்லாமே, ஜக்கரியா, யஹ்யா, எல்லா நபிமார்களும், ஈசா அலைஹிஸ்ஸலாம், எல்லாத்துக்கும் மூலம் யாருன்னு பாத்தீங்கன்னா யாக்கூப் நபி. யாக்கூப் நபியுடைய வழிமுறையில தான் அம்புட்டு பேர் வர்றாங்க. இஸ்ஹாக் வழியில வந்தது ஒரே இவர் மட்டும்தான், இஸ்மாயில் மட்டும்தான் இப்ராஹிமுக்கு இந்த மகன். இஸ்ஹாக்குங்கிற மகன் வழியாகத்தான் எல்லா நபிமார்களும் பிறக்கிறாங்க. இப்ப இவ்வளவு பெரிய சிறந்த நபிக்கு அவர் ரொம்ப நேசிக்கிற ஒரு மகனை ஆடு மேய்க்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. கூட பிறந்தவங்க ஆடு மேய்க்க கூட்டிட்டு போகலங்கிறது தான் உண்மை. கொண்டு போய் அவரை கொல்றதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க, உண்மை. ஆனா தெரியல, கூட்டிட்டு போயிட்டாங்களா? கூட்டிட்டு போய் கிணத்துல தள்ளிவிட்டாங்க. கிணத்துல தள்ளிவிட்டு ஒரு ஆட்டை அறுத்து அந்த ரத்தத்தை சட்டையில நுழைச்சி சட்டையை கொண்டு வர்றாங்க. ஜாவு பிதமின் கதிபின், பொய்யான ரத்தத்தை கொண்டு வந்தார்கள். அந்த கால லேப் டெஸ்டா இருந்துச்சு, இது மனுஷ ரத்தம் ஆற்று கண்டுபிடிக்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ரத்தத்துல முக்கி உங்க மகனை கூட்டிட்டு போனோமா, ஓனாய் வந்துச்சா தின்னுட்டு போச்சு, இந்த இருக்க சட்டையில ரத்தம் இருக்கு பத்தியெல்லாம் சொல்லி அத்தாட்ட கொண்டா கொடுக்குறாங்க. சரி, இவங்க போய் சொல்றாங்க, இது ஓனாய் திங்கல, இது மனுஷ ரத்தமும் இல்ல, சட்டையை கொண்டாந்து கொடுக்குறாங்க. சட்டையை கொண்டாந்து கொடுத்தா அப்ப கூட அவருக்கு என்ன செய்ய முடியல, இது வந்து இவங்க கொண்டு விட்டாங்க, குணத்துல தள்ளிவிட்டாங்க, கண்டுபிடிக்கிற யார்கிட்ட விளையாடுற ஒண்ணு தெரியாது நினைச்சிட்டு இருக்கிறியா சொல்ல வேண்டியதான அவரு. ஏன் கண்டுபிடிக்க, ஒரு நபி தான், அவருக்கு அப்பாற்பட்டு ஒரு காட்டுல கொண்டு நடக்குது. இது காட்டுல நடக்கிற செய்தியை இந்த நபியால கண்டுபிடிக்க முடியல, கிணத்துல தள்ளிவிட்டாங்க. கிணத்துல தள்ளின பிறகு அவர் அங்க போறாரு, இங்க தூக்கிட்டு போறாங்க, இடத்து வைக்க போறாரு, எகிப்துக்கு போயிட்டாரு. ஒன்னும் அவர் தெரியாது, மகன் எங்க இருக்காரு தெரியல. நொந்து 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 அழுகுறாரு. அழுது அழுது கண்களே போயிடுச்சு. அல்லாஹ் அப்படி சொல்றான் Quran ல. அவர் எந்த அளவுக்கு அழுது இருக்காருன்னா, இங்க மகன் நல்ல நிலையில் இருக்கிறாரு, இவர் அழுதுட்டு இருக்காரு, என்னாச்சு தெரியல, அந்த புள்ள போய் கெடுத்து விட்டாங்களே, சாவடிச்சு விட்டாங்களே, என்னாச்சுன்னு தெரியலையே இப்படின்னு புலம்பி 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 பண்றாரு. இப்படி ஒண்ணுமே தெரியல. அதே மாதிரி யூசுப் நபி, அவர் ஒரு நபி தான், நபியா தான் இருக்கிறாரு. அவருக்கு என்ன தெரியல, இந்த அரண்மனைக்கு நம்ம போனோம்னா இந்த பொம்பளை ஒருத்தி இருக்கிறா, அவ நம்மளை வந்து கெடுக்க பாப்பா, நம்ம மேல பழிய தூக்கி போடுவா, அப்புறம் நம்மள ஜெயில தள்ளுவாங்க, நம்ம ரொம்ப நாள்